வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே காலை வணக்கங்க. நம்ம பார்த்திங்கன்னா இடைவெட்டு நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கோம். நாம் இப்போ பண்ணைக்கு வந்திருக்கோங்க. பார்த்திங்கன்னா கோழிகள் எல்லாமே வெளி மேய்ச்சல் முறையில் நாங்கள் வளர்த்துக்கிட்டு வரோம். கோழி பாருங்கள், எல்லாமே வெளியில் தான் மேயுதுங்க. நாங்கள் கம்பெனி தீவனம் எதுவும் போடுறது கிடையாதுங்க. குஞ்சு கோழிகளில் 2 கோழிகள் வந்து நாங்கள் வெளியில் வெளி மேய்ச்சலுக்காண்டி விட்டுருக்கோங்க. அதுவுமே நல்லாவே இருக்குது, குஞ்சு ஆரோக்கியமாகவே இருக்குது. கம்பெனி ஃபீடு எதுவுமே நாங்கள் குஞ்சுகளுக்கு கொடுக்கலங்க. கம்பு, மக்காச்சோளம் அந்த மாதிரி தாங்க நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். கோழிகள் எல்லாமே நல்லாவே இருக்குதுங்க. வெயில் நேரங்களில் கோழி வந்து நல்லா வெளி மேய்ச்சலில் நல்லாவே இருக்குங்க. மழை பெஞ்சாதான் கோழிகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வெயில் நேரங்களில் அதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம கோழிகள் எல்லாமே வெயில் அடிக்கிறதுனால நம்ம பண்ணையில் நிழலுக்கு வச்சுருக்க மல்பெரி மரத்துக்கு அடியில் தாங்க எல்லா கோழிகளுமே வந்து வெயிலுக்காண்டி இருக்கும். வெயில் ஃபுல்லுமே வந்து ஈவினிங் வரை இந்த மரத்துக்கடியில் தான் நம்மளோட எல்லா கோழிகளுமே நிற்குங்க. மல்பெரி மரம் நல்லாவே வந்து நிழல் கொடுக்குதுங்க. சீக்கிரமாக வளர்ந்துருச்சு, படர்ந்துருச்சுங்க, நல்லாவே படர்ந்துருச்சு. கோழிகளுக்கு வந்து இது வந்து நல்லா சேஃப்டியான ஒரு இடம் கூட. குஞ்சுகளை காக்கா எதுவும் தூக்கம் வந்தால் உள்ளே போய் படுத்து கொடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் மூணாவது ஒரு கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. 8 குஞ்சு பொரிச்சிருக்கு. நம்ம 9 முட்டை வச்சுருந்தோம் இல்லையா, அதை 8 குஞ்சு பொரிச்சிருக்கு. குஞ்சு நல்லாவே இருக்குது. இதை வந்து நாங்கள் பண்ணைக்குள்ளேயே விட்டுருக்கோம். வெளியில் வந்து நாங்கள் திறந்து விடலை, சின்ன குஞ்சாக இருக்கிறதுனால. கோழிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாங்களே வந்து தீவனம் வந்து ரெடி பண்ணி வைப்போங்க. தவிடு, மக்காச்சோளத்தை வந்து நாங்கள் நல்லா வந்து மிஷினில் வச்சு அரைச்சிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து கொஞ்சம் உப்பு எல்லாமே சேர்த்து கோழிகளுக்கு வந்து நாங்கள் தீவனம் வைப்போங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் மல்பெரி இலைகளையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தீவனத்தோடு விரவி வைப்போம். இதை வந்து ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் கோழிகளுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால மல்பெரி இலைகளை நல்லாவே சாப்பிடும். இதை வந்து காய வச்சு நம்ம பொடி செஞ்சு தீவனத்தோடு சேர்த்தோம் அப்படின்னா எதையுமே கழிக்காமலே கோழி சாப்பிட்ரும். மல்பெரி இலை ஆடு மாடு கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதோட வளர்ச்சிக்கு உதவுங்க. கோழிகளும் சாப்பிடும், ஆடும் சாப்பிடும், மாடு எல்லாமே இந்த இலைகளை வந்து சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம வந்து தீவனம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம். வச்சதும் வந்து எந்த கோழியுமே வந்து சாப்பிடல. ஏன்னா வெளி மேய்ச்சலில் நிற்கிறதுனால சாப்பிடவே இல்லைங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எல்லா கோழிகளும் போட்டி போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச தீவனத்தை வந்து சாப்பிடுதுங்க. நாங்கள் இந்த மாதிரியான இயற்கை முறையில் தான் நாங்கள் வளர்த்துக்கிட்டு வரோம். கம்பெனி தீவனமோ ஊசியோ மருந்தோ எதுவுமே நாங்கள் வந்து எங்கள் கோழிக்கு கொடுக்கறது கிடையாது. எல்லா கோழிகளுமே வந்து இறைய வந்து நல்லாவே நாங்கள் ரெடி பண்ணுற இறைய நல்லாவே சாப்பிடுங்க. இதனால் சீக்கிரம் வந்து கோழிகளுக்கு வந்து எடை வந்து சீக்கிரம் வந்துடுதுங்க. நல்லா வெயிட்டு கோழிகளுக்கு வந்து வருது.
நம்ம குஞ்சு கோழிகள் பார்த்திங்கன்னா குஞ்சு கோழிகளுக்கும் இதே இரையை நாங்கள் வந்து வைப்போம். அந்த கோழிகளும் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே சாப்பிடும், குஞ்சுமே சாப்பிடும். அதனால் வந்து குஞ்சுமே வந்து சீக்கிரம் வெயிட் வரும். நாங்கள் ரெடி பண்ணுற தீவனத்துக்கு வந்து நல்லாவே வெயிட் வருங்க. கோழிகள் வந்து எங்களோட தீவனத்தை வந்து கழிக்கிறதே கிடையாது, எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க. மழை முடிஞ்சு பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் நேற்றுலேருந்து லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. வெயில் முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம கோழிகளை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கணும். குஞ்சு கோழிகள் பார்த்திங்களா நல்லாவே சாப்பிடும். நாங்கள் ரெடி பண்ண இறைகளை தாய் கோழி எப்படி குஞ்சுகளுக்கு வந்து எடுத்து கொடுக்குது பாருங்கள். குஞ்சுகளும் நல்லாவே சாப்பிடும், சீக்கிரம் வந்து வெயிட் வந்துடும். எல்லா கோழிகளும் பார்த்திங்க அப்படின்னா சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அந்த டயத்துக்கு வந்து வெளியில் தீவனம் சாப்பிட்றதுக்கு உள்ள அந்த மரத்துக்கடியிலேருந்து வந்துடுவாங்க. நம்ம தீவனம் ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா எல்லா கோழிகளுமே சாப்பிட்ருவாங்க. நம்மகிட்ட இன்னொரு குஞ்சு கோழியும் வெளியே மேய்ச்சலில் நிற்கிதுங்க. அதுவும் வந்து இந்த இரைகளை குஞ்சுகளுக்கு நல்லாவே கொடுத்து அதுவும் சாப்பிடுதுங்க. எங்கள் இரைகளை வந்து சாப்பிட்றதுனால சீக்கிரம் வந்து வெயிட் வந்துடும். நாங்கள் ரெடி பண்ணுற இரைகளுக்கு சீக்கிரம் வெயிட் வருங்க. சாயந்தர நேரம் நல்லாவே வந்து இரை எடுக்கும். அது மாதிரி காலையில் அதிகாலையில் நம்ம திறந்து விடும்போது இந்த மாதிரி இரைகள் வைக்கும்போது சீக்கிரம் நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா அது பசியோடு இருக்கும் இல்லையா, அதனால் சாப்பிட்ரும். நம்ம ஏதாவது கீழே நெல்லி, குப்பை மீனி, சின்ன வெங்காயம் இதை இரைகளை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா காலையில் திறந்து விடும்போது இந்த மாதிரி தீவனத்தில் விரைய வச்சா சீக்கிரம் சாப்பிட்ரும். Thank you friends.